பணிவே துணை. வாழ்க செழிப்புடன், வாழ்க செழிப்புடன், வாழ்க நிறைவுடன். ஆத்ம நண்பர்களே, ராஜரிஷி ஞான மையம் மூலமாக நடைபெறக்கூடிய ஆத்ம சாந்தி தியானம் உடைய செய்முறை விளக்கத்தை சொல்ல இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மெடிடேஷனுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல, ஆன்மீக வழியில, வேதங்கள்ல சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னா கர்ம வினை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அதுதான் அறிவு அப்படின்னு சொல்லி. அப்ப அறிவுபூர்வமாக என்னுடைய அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டதை உங்களோட பகிர்றேன். உண்மையை சொல்ல போனால் இந்த கர்ம வினைக்கே காரணம் நன்றி கெட்டத்தனம்தான். அதனால தான் திருவள்ளுவர் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. வையகம் வானகம் பாருங்க, வையகம் வானகம் இதெல்லாம் ஒரு மறைமொழி இருக்கும். நிறைமொழி மாந்தர்த்தம் பெருமை மறைமொழி காட்டிவிடும். மறைமொழியாக ஒரு சில விஷயங்களை நமக்கு சொல்லுவாங்க. அறிவு இருக்கிறவங்களால தான் அதை புரிஞ்சுக்க முடியும். எந்த அறிவு? தெளிந்த அறிவு, புரியுதுங்களா? தெரிந்த அறிவு அல்ல. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகட்கு. எந்த நன்றி வேணாலும் செய்த நன்றி. அப்ப செய்த நன்றி யார் செய்த நன்றி? நம்ம வாழ்க்கையில எவ்வளோ விஷயத்துக்கு நன்றி செலுத்தாமல் நன்றி கெட்டத்தனமாக வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இல்லைங்க நான் தான் நன்றி சொல்றேனேங்க, நன்றி கிளாஸ்லாம் கூட அட்டன் பண்ணியிருக்கேங்க. நான் வந்து தேங்க்ஸ்லாம் சொல்லுவாங்க, எடுத்ததுக்கெல்லாம் நன்றி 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 அப்படின்னு சொல்லி. ஏங்க நன்றிலாம் சொல்றதுன்னு நினைச்சுன்னு இருக்கீங்களா? சிரிப்பு தான் வருது. நன்றி என்பது யார் நமக்கு என்ன உதவியை, ஆதாயத்தை, புரோஜனத்தை, பயன்பாடை, தேவைகளை தீர்த்திருக்கிறாங்களோ, செய்திருக்கிறாங்களோ அவர்களுக்கு கைமாறு செய்ய காத்திருப்பது, அவர்கள் நன்மைக்காக அக்கறையோடு பாடுபடுவது. அதனால்தான் நன்றி என்ற வார்த்தைக்கு பக்கத்திலேயே நம்ம முன்னோர்கள் என்ன பாருங்க, நன்றி கடன் ஒரு வார்த்தை போட்டாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
அப்போ இதை செயல்படுத்தாமல் இருப்பதனாலதான் அந்த செயல்படுத்தாத தன்மைக்கு பேரு பாவம். அதனால உண்டானது சாபம். இதனாலதான் பணத்தடை, மனத்தடை, வாழ்க்கை தடை, திருமண தடை, தொழில் தடை, வேலையின்மை, நோய், வலி, வேதனை, கஷ்டங்களுக்கு காரணம். அப்ப பாருங்க, பைபிள்ல இதை எப்படி சொன்னாங்கன்னா, பாவத்தின் சம்பளம் மரணம். புரியுதுங்களா? கர்த்தருக்குள் நித்திரை இல்லை, புரியுதுங்களா? சிவலோக பதவிலாம் இல்லை. இதெல்லாம் வாழ்க்கையில இந்த பாவமோ அல்லது சாபமோ இருப்பதற்கு அத்தாட்சி அடையாளம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில பணத்தை பற்றி, மனதை பற்றி, வாழ்க்கையை பற்றி, திருமண உறவு பற்றி, தொழிலை பற்றி, பணத்தை பற்றி, புரியுதுங்களா, புரிதல் இல்லாம அறியாமையினாலோ அலட்சியத்தினாலோ சில செயல்கள் செஞ்சிருவோம். விளைவு என்ன? துக்கம். துன்பம் இயல்பு, துக்கம் இயல்பா? அப்ப துக்கம் வருது. இதை நிவர்த்தி செய்வதற்கு புரிதல் வரணும். அப்புறம் புரிதல் எதுக்கு? மனதுக்கு, அறிவுக்கு, உயிர் ஆற்றலுக்கு என்ன? அதுதான் தியான முறையா வச்சிருக்கிறோம். அப்போ ஏழு ஏழு தலைமுறைக்கான உயிராற்றல் ஆத்ம சாந்தின்னு சொன்னா ஒரே வரியில சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மனம் அமைதி அடைவது, புரியுதுங்களா? வெறுப்பிலிருந்து விடுபடுவது, சமாதானம் அடைவது. இத சமஸ்கிருத வார்த்தையில ஆத்ம சாந்தின்னு சொல்லிட்டாங்க. வாழும் பொழுதோ ஒருத்தருக்கு ஆத்ம சாந்தி, உடலை விட்டு பிரிஞ்சாலும் அந்த மனம் சாந்தம் அடையிறதுக்கு பேர் தான் உடலை விட்டு பிரிஞ்சவங்களுக்கு ஆத்ம சாந்தின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க. நல்லா புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ என்னங்க ஏழு ஏழு தலைமுறை போனவங்களுக்கெல்லாம் நான் எப்படிங்க என்னங்க செய்ய முடியும்? அதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்றேங்க. இந்த தியானத்தினுடைய செய்முறையில ஃபர்ஸ்ட் ஃபார்மட் என்னன்னா, முதல்ல ஓ என்ற உயிரெழுத்தை தாய் தாலாட்டு பாடுவது போல உச்சரிக்கணும். மூச்சை நல்லா இழுத்து கண்களை மூடி மென்மையா ஓ இந்த மாதிரி மூன்று முறை செய்யணுங்க. ஒரு முறை செய்த பிறகு மூச்சை இழுக்கணும், நல்லா இழுக்கணும், ஃபுல்லா இழுக்கணும், ஆழமா இழுக்கணும். இந்த மாதிரி மூன்றே முறையில மூச்சை நீங்கள் சரியாக இழுத்து பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா, நாம பரபரப்பாகவோ டென்ஷனாகவோ பதட்டமாகவோ இருக்கிற அந்த நிலை மாதிரி மாறி, அந்த நிலை மாறி நம்முடைய மனநிலை ஒரு சுமூகமான ஒரு நிலைக்கு வரும். சொல்ல போனா இந்த மாதிரி மூச்சு பயிற்சியை சரியா செஞ்சோம் அப்படின்னா மூன்று முறை செஞ்சாலே டோபமின் சுரக்க ஆரம்பிச்சிடும், மனநிலையில ஒரு சாந்தமான உணர்வு வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதன் பிறகு ரெண்டாவது எழுத்து ஊ அப்படின்னு போடுற, எதுனாலும் மேல ஊ அப்படின்னு போட்டு தானே எழுதுவாங்க. அதுல ஒரு வைப்ரேஷன் உண்டாக்குற மாதிரி உதட்டை நல்லா குறுக்கி ஹியூ டீப்பா நல்லா மூச்சை வெளியிட்டு சத்தத்தோட வெளியிட்டுட்டு மூச்சை நல்லா இழுக்கணும், ஃபுல்லா இழுக்கணும், ஆழமா இழுக்கணும், டீப்பா இழுக்கணும். அந்த அளவுக்கு மூச்சை இழுக்கிறது. ஓகே, இது ரெண்டாவது எழுத்து உச்சரிப்பு. மூன்றாவது ம் உதட்டை மூடி இது வண்டின் ரீங்கார சப்தம். இதை செஞ்சுட்டு மூச்சை இழுக்கிறது. இதுதான் சூட்சும பிராணாயாம பயிற்சி. ஓகே, மொத்தமே அஞ்சே நிமிஷத்துல நம்ம மனநிலையை தியானத்துக்கு உகந்த வகையில தயார்படுத்தி கொள்றோம். ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அடுத்தது நம்மையே நாம் மன்னிக்கிறோம். நாம நமக்கே பல விதமான பாவம் செஞ்சிருக்கிறோம், அதான் அகம்பாவம். முதல்ல நாம எதை யாரை எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்மை நாம் எடுத்துக்கொள்வோம். நமக்கு முந்தைய தலைமுறை அப்பா அம்மா, அதற்கு முந்தைய தலைமுறை நம்ம அப்பா அம்மாவை பெற்றெடுத்த அப்பா அம்மா, அதற்கு முந்தைய தலைமுறை அவர்களை பெற்றெடுத்த அப்பா அம்மா. இப்படி ஒரு ஏழு லேயர் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், பரம்பரை வரைக்கும் போவோம். ஓகே, இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நினைச்சு பார்க்கணும். இது எல்லாமே செயல்படுத்தக்கூடியது நினைப்பு. ஓகே, மெமரி, புரியுதுங்களா? ஒரு நிகழ்வு நடந்து விடுகிறது, அது நடந்தது முடிஞ்சு போச்சு, அந்த நினைவு தான் நம்மளை தொல்லைப்படுத்துது. அதனாலதான் ஒரு பாடல்ல நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, புரியுதுங்களா? விருப்பு வெறுப்பு அதை சார்ந்த ஒரு நினைவுகள் தான் நம்மளை தொந்தரவுப்படுத்துது அப்படின்ற மாதிரி. அந்த நினைவுகளை தான் ஒரு ப்ராசஸ் செய்யணும். இந்த ப்ராசஸ் ஒன் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா செஞ்சுட்டு வரும்போது அதே நினைவுல ஒரு கற்பனை. என்ன கற்பனை? கடற்கரையில உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் நமக்கு தெரியணும். அந்த இடத்துல ஒரு தங்க நிறத்துல பெரிய பறக்கும் கப்பல் வர்றத மாதிரி பாவனை பண்ணியிருக்கணும். பாவனை பண்ண பிறகு இந்த நினைவிலே தான் செய்ய போறோம். நம்ம நம்ம முன்னோர்கள் மூதாதையர்கள் மூன்று விதத்துல மரணம் அடைந்திருந்தால் அவர்கள் ஆத்ம சாந்தி அடைவதற்கு சில விஷயங்கள் செயல்படுத்தணும்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அப்ப அந்த மூன்று விதங்களை பத்தி குறித்து அதுல இருக்கிறவங்களெல்லாம் நம்ம அந்த டேட்டா எடுத்து அங்க டவுன்லோட் ஆகி அங்க டிசால்வ் அண்ட் டிசப்பியர், இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து கொள்வதற்கான ஒரு செயல்பாடை நம்ம செய்வோம். ஓகே, செய்துட்டு கைகளை நெஞ்சுக்குழி என்ற அநாகத சக்கரத்துல வச்சுக்கிட்டு ஒரு பாடல்ல ஒளிபரப்புவோம். அந்த பாடலோடு இந்த ப்ராசஸ் சரியா நடந்ததற்கான அத்தாட்சி ஆதாரம் அதை நாம அனுபவபூர்வமா கவனிக்க போறோம். நமக்குள்ள இவர்களோடு தொடர்புடைய அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ சம்பந்தப்பட்ட கர்மவினை பதிவு இருந்திருக்கா, அது நம்மை விட்டு விலகி போயிருக்கா அப்படின்றத அனுபவபூர்வமா உணர்வோம். உடம்பு மனசு லேசாகி தாட்லெஸ் ஸ்டேட், எண்ணமற்ற நிலை வந்திருந்தால் உடம்பு லேசா இருக்கலாம், அல்லது மனம் லேசா இருக்கலாம், அல்லது தாட்லெஸ் ஸ்டேட் வந்திருக்கலாம், அல்லது ஒரு விதவிதமான அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். சொல்ல முடியாது. ப்ராசஸ் செஞ்சுட்டே இருக்கும்போது யார் யாரும் நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க. திடீர்னு யாரோடைய முகமெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வர்றதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க அதை குறித்து கற்பனை பண்ண வேண்டாம். சொல்றதை மட்டும் கவனிச்சுட்டே வாங்க. உங்களை முழுமையாக ஒப்படைச்சு இதை செய்யுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அப்புறம் படுக்கையை விரித்து, விரித்த படுக்கையில நாம படுத்திருக்கணும். கை கால்கள் நீட்டி தளர்வாக படுத்து அப்புறம் ஒரு ப்ராசஸ் சொல்லுவேன். இந்த ஆத்மாக்கள் யாரோடெல்லாம் தொடர்புல இருப்பாங்க வாழும் காலத்துல, அதை குறித்து சொல்லு. வாழும் காலத்துல யாரோட தொடர்பு இருக்காங்களோ அதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், ஞாபகம் பண்ணி பார்க்கணும். நான் ஒவ்வொன்றா சொல்லி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அதை வழி நடத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பா வழி நடத்துவேன். நீங்க அதை நினைவுபடுத்திட்டே வரலாம். தூக்கம் வந்து தூங்குனா உங்க பொறுப்பு கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்க பொறுப்பு கிடையாது. பட் நினைவு நீங்க கவனமா செலுத்திட்டே வாங்க. அதை மீறி என்ன நடந்தாலும் அதை அதன் போக்கிலே விட்டுருங்க. சொல்றதை மட்டும் கவனிச்சுட்டே வாங்க. அது கூடவே வந்தீங்கன்னா ஒரு ஆழமான அனுபவத்தை, மிக சிறந்த பலன்களை நீங்கள் முன்னேற்றமாக அனுபவிப்பீர்கள். அது சரியா முறையா செய்த பிறகு எழுந்து அமர்ந்து கொள்ளணும். அமர்ந்து கொண்டு வலது கையை எடுத்து தலை உச்சியின் மீது, இடது கையை எடுத்து அதே மாதிரி இப்படி வச்சு குருமார்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசிய பயிற்சியான ஆசீர்வாத பயிற்சி ப்ராசஸ் செய்வோம். இந்த கை அது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வச்சிருப்போம். இந்த ரெண்டு கைகளும் இந்த தோள்பட்டை வலிக்கும் பாருங்க, அப்படி வலிக்கும். அந்த எனர்ஜி அவ்வளோ குவிஞ்சு என்ன இருக்கும், அவ்வளோ வெயிட்டு எனர்ஜி டென்சிட்டி ஆயிடும். அந்த அளவுக்கு நீங்க அதை ஃபீல் பண்ணுவீங்க. பட் பொறுமையும் நிதானத்தோடு ஒரு உணர்வுபூர்வமாக அன்பின் அதிர்வலையோடு நீங்க செய்து பாருங்க, அற்புதமாக இருக்கும் இந்த மெடிடேஷன் மெத்தட் பேக்கேஜ்.